ஃபர்ஸ்ட் லெசனோட Book Back Questions பார்க்கலாம். ரோமன் ஒன், சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? ஆப்ஷன் இ பொருளின் நிறை. கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? பொருளின் நிறை. கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது? ஆப்ஷன் இ உந்தமாற்றம். கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது? உந்தமாற்றம். கீழ்கண்டவற்றுள் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? தேர்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ. என்னன்னா ஆ வந்து ஓய்வு நிலையில் உள்ள பொருளில், ஆ இயக்க நிலையில் உள்ள பொருளில். நியூட்டனோட மீன் மூன்றாம் விதி வந்து ஓய்வு நிலை இயக்க நிலை ரெண்டு இடங்கள்லையும் பயன்படுறதுனால ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ அப்படின்னு நாம எழுதணும். ஃபோர்த்து கொஷின், உந்த மதிப்பை ஒய் அச்சிலும் காலத்தினை எக்ஸ் அச்சிலும் கொண்டு ஒரு வரைபடம் வரையப்படுகிறது. இவ்வரைபட சாய்வின் மதிப்பு விசை. ஆப்ஷன் இ விசை. உந்த மதிப்பை ஒய் அச்சிலும் காலத்தினை எக்ஸ் அச்சிலும் கொண்டு ஒரு வரைபடம் வரையப்படுகிறது. இவ்வரைபட சாய்வின் மதிப்பு விசை. ஃபிஃப்த் கொஷின், விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? ஆப்ஷன் இ சைக்கிள் பந்தயம். ஃபிஃப்த் கொஷின், விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? ஆப்ஷன் இ சைக்கிள் பந்தயம். சிக்ஸ்த் கொஷின், புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் அலகு metre second power minus two ஆகும். இது கீழ்கான் அலகுகளில் எதற்கு சமம்? Option ah N K G power minus one. புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் அலகு M S power minus two ஆகும். இது கீழ்கான் அலகுகளில் எதற்கு சமமாகும்? Option ah N kilogram power minus one. Seventh question, ஒரு கிலோகிராம் எடை என்பது டேஸிற்கு சமம். தொண்ணூற்றி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு நாலு டைன். ஒரு கிலோகிராம் எடை என்பது டேஸிற்கு சமம் தொண்ணூற்றி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு நாலு டைன். எய்த்து கொஷின், புவியில் எம் நிறை கொண்ட பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதி அளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்து செல்லப்படுகிறது. அங்கு அதன் நிறை மதிப்பு ஆப்ஷன் இ எம். புவியில் எம் நிறை கொண்ட பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதி அளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்து செல்லப்படுகிறது. அங்கு அதன் நிறை மதிப்பு எம். இந்த கொஷின்ல ஏன் எம்மோட எம்ஏ தான் வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிறை மதிப்பு எங்கே போனாலும் மாறாது, எடை தான் மாறும். அதனால தான் எம் அப்படின்றதே ஆன்சராக வரும். இதுவே இந்த இடத்துல நிறைக்கு பதிலாக எடைன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக மாறும். ஆனால் இவங்க நிறைன்னு கொடுத்துருக்கிறதுனால அதே வேல்யூ தான் வரும். நைன்த் கொஷின், நிறை மதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் ஐம்பது பர்சன்டேஜ் சுருங்கினால் புவியில் பொருளின் எடையானது முந்நூறு சதவீதம் அதிகரிக்கும். நிறைமதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் ஐம்பது சதவீதம் சுருங்கினால் புவியில் பொருளின் எடையானது முந்நூறு சதவீதம் அதிகரிக்கும்.
பத்தாவது கொஷின், ராக்கெட் ஏவுதலில் டேஸ் விதிகள் பயன்படுத்தப்படுகிறது. ராக்கெட் ஏவுதலில் எந்த விதி பயன்படுத்தப்படுதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் இ, ஆ மற்றும் இ. ஆ என்னன்னா நியூட்டனின் மூன்றாம் விதி, இ என்னன்னா நேர்கோட்டு உந்தமாறா கோட்பாடு. நியூ ராக்கெட் ஏவுதலில் வந்து இந்த ரெண்டு விதிகளுமே பயன்படுது. நியூட்டனின் மூன்றாம் விதியும் நேர்கோட்டு உந்த மாறுபா உந்த மாறா கோட்பாடும் பயன்படுறதுனால நம்ம ஆப்ஷனில் ஆன்சர் எழுத என்ன எழுதணும்னா ஆப்ஷன் இ, ஆ மற்றும் இ அப்படின்னு எழுதணும். ரோமன் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஷின், இடப்பெயர்ச்சி நிகழ்வதற்கு டேஷ் தேவை, விசை தேவை. இடப்பெயர்ச்சி நிகழ்வதற்கு டேஷ் தேவை, விசை தேவை. செகண்ட் கொஷின், நகர்ந்து கொண்டு உள்ள ஊர்தியில் திடீர் தடை ஏற்பட்டால் பயணியர் முன்னோக்கி சாய்கின்றன. இந்நிகழ்வு டேஷ் மூலம் விளக்கப்படுகிறது. இயக்கத்தில் நிலைமம். நகர்ந்து கொண்டு உள்ள ஊர்தியில் திடீர் தடை ஏற்பட்டால் பயணியர் முன்னோக்கி சாய்கின்றனர். இந்நிகழ்வு டேஷ் மூலம் விளக்கப்படுகிறது. இயக்கத்தில் நிலைமம். தேர்ட் கொஷின், மரபு ரீதியாக வலஞ்சுழி திருப்புத்திறன் டேஷ் குறியிலும் இடஞ்சுழி திருப்புத்திறன் டேஷ் குறியிலும் குறிக்கப்படுகிறது. மரபு ரீதியாக வலஞ்சுழி திருப்புத்திறன் எதிர்குறியிலும் இடஞ்சுழி திருப்புத்திறன் நேர்குறியிலும் குறிக்கப்படுகிறது. மகிழுந்தின் வேகத்தை மாற்ற டேஷ் பயன்படுகின்றன. பற்சக்கரங்கள். மகிழுந்தின் வேகத்தினை மாற்ற டேஷ் பயன்படுகின்றன. பற்சக்கரங்கள். நூறு கிலோகிராம் நிறையுடைய மனிதனின் எடை புவிப்பரப்பில் டேஷ் அளவாக இருக்கும். தொள்ளாயிரத்தி எண்பது நியூட்டன் அளவாக இருக்கும். நூறு கிலோகிராம் நிறையுடைய மனிதனின் எடை புவிப்பரப்பில் டேஷ் அளவாக இருக்கும். தொள்ளாயிரத்தி எண்பது நியூட்டன் அளவாக இருக்கும். தேர்ட் ரோமன், சரியா தவறா? தவறு எனில் கூற்றினை திருத்துக. ஃபர்ஸ்ட் கொஷின், துகள் அமைப்பில் ஏற்படும் நேர்கோட்டு உந்தம் எப்போதும் மாறிலியாகும். தவறு. துகள் அமைப்பில் ஏற்படும் நேர்கோட்டு உந்தம் எப்போதும் மாறிலியாகும். தவறு. ஏன் தவறு அப்படின்னா, துகள் அமைப்பில் ஏற்படுற நேர்கோட்டு உந்தம் புறவிசை தாக்காத வரைக்கும் தான் மாறிலியா இருக்கும். புத புறவிசை தாக்குச்சு அப்படின்னா அது மாறிலியா இருக்காது. அதனால ஆன்சர் தவறு. செகண்டு, பொருளொன்றின் தோற்ற எடை எப்போதும் அதன் உண்மையான எடைக்கு சமமாக இருக்கும். தவறு. பொருளொன்றின் தோற்ற எடை எப்போதும் அதன் உண்மையான எடைக்கு சமமாக இருக்கும். தவறு. என்னன்னா பொருளோட தோற்ற எடை வந்து எப்பவுமே அதோட உண்மையான எடைக்கு சமமாவே இருக்காது. அது வந்து அதிகமாகவோ கம்மியாவோ மாறிட்டு தான் இருக்கும். தேர்டு கொஷின், பொருட்களின் எடை நிலநடுக்கோட்டு பகுதியில் பெருமமாகவும் துருவ பகுதியில் குறைவாகவும் இருக்கும். தவறு. பொருட்களின் எடை நிலநோடு நிலநடுக்கோட்டு பகுதியில் பெருமமாகவும் துருவ பகுதியில் குறைவாகவும் இருக்கும். தவறு.
என்னன்னா பொருட்களோட எடை வந்து துருவ பகுதியில தான் பெருமமாகவும் நிலநடுக்கோட்டு பகுதியில வந்து குறைவாகவும் இருக்கும். திருகுமறை ஸ்க்ரூ ஒன்றினை குறைந்த கைப்பிடி உள்ள திருகு குறடு ஸ்பேனர் வைத்து திருகுவதால் நீளமான கைப்பிடி கொண்ட திருகு குறடினை வைத்து திருகுதலை விட எளிதானதாகும். இந்த இதில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்க்ரூவை வந்து சின்ன கைப்பிடி இருக்கிற ஸ்பேனரை வச்சு திருப்பும் போது நீளமான ஸ்பேனரை வச்சு திருப்புறதை விட ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது தவறு. நமக்கே தெரியும், குட்டி ஸ்பேனரை விட நீளமாக இருக்கிற ஸ்பேனரை வச்சு திருப்பும் போது தான் ஈஸியாக இருக்கும். அதனால இது தவறு. ஃபிஃப்த் கொஷின், புவியினை சுற்றி வரும் விண்வெளி மையத்தில் உள்ள விண்வெளி வீரர் புவியீர்ப்பு விசை இல்லாததால் எடை இழப்பை உணர்கிறார். தவறு. புவியினை சுற்றி வரும் விண்வெளி மையத்தில் உள்ள விண்வெளி வீரர் புவியீர்ப்பு விசை இல்லாததால் எடை இழப்பை உணர்கிறார் அப்படின்னா தவறு. அவர் வந்து அவரோட முடுக்கமும் விண்கலத்தோட முடுக்கமும் சமமா இருக்கிறதுனால தான் எடை இழப்பை உணர்றாரே தவிர புவியீர்ப்பு விசை காரணமா கிடையாது. அதனால தவறு. ஃபோர்த் ரோமன், பொருத்துக. பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் படிக்கிற பாருங்க. நியூட்டனின் முதல் விதி, நியூட்டனின் இரண்டாம் விதி, நியூட்டனின் மூன்றாம் விதி, நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. இது இந்த நாலு கொஷினும் லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் ஆன்சர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது, பொருட்களின் சமநிலை, விசையின் விதி, பறவை பறத்தலில் பயன்படுகிறது. இது ரைட் சைடில் கொடுத்துருக்க ஆன்சர்ஸ். இப்போ நாம இதை கரெக்டாக மேட்ச் பண்ண ஆன்சரை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், நியூட்டனின் முதல் விதி. அதோட ஆன்சர் என்னன்னா பொருட்களின் சமநிலை. நியூட்டனின் முதல் விதிக்கு பொருட்களின் சமநிலை. நியூட்டனின் இரண்டாம் விதி விசையின் விதி. நியூட்டனின் இரண்டாம் விதிக்கு ஆன்சர் விசையின் விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி பறவை பறத்தலில் பயன்படுகிறது. நியூட்டனின் மூன்றாம் விதியோட ஆன்சர் பறவை பறத்தலில் பயன்படுகிறது. நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதியோட ஆன்சர் ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது. நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி எங்கு பயன்படுதுன்னா ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது. ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதை அதனை அடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றுள் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாலு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷனையும் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஆ, கூற்றும் காரணமும் சரியாக பொருந்துகிறது, மேலும் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. ஆப்ஷன் ஆ, கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றினை சரியாக விளக்கவில்லை. இ, கூற்று சரியானது ஆனால் காரணம் தவறு. ஈ, கூற்று தவறானது எனினும் காரணம் சரி. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கூற்று: வலஞ்சுழி திருப்பு திறன்களின் மொத்த மதிப்பு இடஞ்சுழி திருப்பு திறன்களின் மொத்த மதிப்பிற்கு சமமானதாக இருக்கும்.
அதாவது வலஞ்சுழி திருப்புத்திறனோட மதிப்பு வந்து இடஞ்சுழி திருப்புத்திறனுக்கு சமமானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம், உந்த அழிவின்மை விதி என்பது புறவிசை மதிப்பு சுழியாக உள்ள போது மட்டுமே சரியானதாக இருக்கும். உந்த அழிவின்மை விதி அப்படின்னா எப்பவுமே புறவிசை எதுவும் இல்லாம புறவிசை சுழியா இருக்கும்போது தான் வந்து அது கரெக்டானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா ஆ ஆன்சர் வரும். கூற்றும் காரணமும் சரி, ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் காரணம் கூற்றினை சரியாக விளக்கவில்லை. காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் கொஸ்டின், கூற்று. ஜீன் மதிப்பு புவிப்பரப்பிலிருந்து உயரச் செல்லவும் புவிப்பரப்பிற்கு கீழே செல்லவும் குறையும். இந்த ஜீன்ற மதிப்பு புவியீர்ப்பு முடுக்கத்தோட மதிப்பு வந்து புவிப்பரப்பிலிருந்து ஹைட்டா போக போகவும் கீழே போக போகவும் அதோட வேல்யூ கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. காரணம், ஜீன் மதிப்பானது புவிப்பரப்பில் பொருளின் நிறையினை சார்ந்து அமைகிறது. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க காரணத்துலன்னா, இந்த புவியீர்ப்பு முடுக்கத்தோட மதிப்புங்கிறது வந்து புவிப்பரப்பில் இருக்கிற பொருளோட நிறையினை சார்ந்து அமையும், மாசு எந்த பொருளோ அதோட மாசை பொறுத்து அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா ஆப்ஷன் இ, கூற்று சரியானது ஆனால் காரணம் தவறு. ஆக்சுவலா ஜியோட மதிப்பு ஹைட்டாகவும் கீழேயும் போகும்போது கம்மியாங்கிறது கரெக்டு, அதனால கூற்று சரி, காரணம் வந்து தவறு. புவியீர்ப்பு முடுக்கம் வந்து பொருளோட நிறைய சார்ந்தது கிடையாது, அதனால காரணம் தவறு. இதுக்கு வந்து கூற்று சரியானது ஆனால் காரணம் தவறு அப்படின்றது தான் இதோட ஆன்சர். ரோமன் நம்பர் செவன், கணக்கீடுகள். அதில் ஃபர்ஸ்ட் சம், இரு பொருட்களின் நிறை விகிதம் மூணு is to நாலு. இப்போ ரெண்டு பொருள் இருக்கு, அதோட நிறைய வந்து விகிதத்தில் கொடுத்துருக்காங்க மூணு is to நாலுன்னு. அதிக நிறையுடைய பொருள் மீது விசையொன்று செயல்பட்டு பனிரெண்டு metre second power minus two மதிப்பில் அதை முடுக்குவித்தால், இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இதுல இந்த ரெண்டு நிறைகள்ல அதிக நிறையுடைய பொருள் அப்படின்னா எது? இந்த நாலு. இந்த நாலு நிறை இருக்கிற பொருள் மேல ஒரு விசை ஒன்று செயல்பட்டு பன்னெண்டு metre second power minus two மதிப்புல வந்து முடுக்குவிக்குது. அதாவது முடுக்க மதிப்பு வந்து பன்னெண்டு. அதே விசை கொண்டு மற்ற பொருளை முடுக்குவிக்க தேவைப்படும் முடுக்கம் யாது? இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பொருள், இந்த நாலுன்ற பொருள் மேல கொடுத்த அதே விசைய மூணாவது பொருள் மேலையும் கொடுத்தா அங்க முடுக்கம் என்னவா இருக்குன்றதுதான் கொஷின். இப்போ ஃபர்ஸ்ட் நிறை விகிதம் என்ன? ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்கறத எடுத்து எழுதணும் இல்லையா, தரவுகள். நிறை விகிதம் is equal to மூணு is to நாலு. அப்போ M one is to M two is equal to மூணு is to நாலு. எம் ஒன்னோட வேல்யூ மூணு, எம் டூவோட வேல்யூ நாலு. அப்போ நமக்கு இன்னொரு முடுக்கம் வேல்யூ கொடுத்துருக்காங்க, அது வந்து ரெண்டாவது ரெண்டாவது விசையோ ரெண்டாவது பொருளோடது. அப்போ M A two is equal to twelve metre sec second power minus two.
ஓகே, நமக்கு விசை கண்டுபிடிக்கிற ஃபார்முலா தெரியும் இல்லையா? அப்போது F is equal to M A. இதில் ஃபஸ்ட்டு பொருளுக்கு விசை ரெண்டுக்குமே விசை வந்து காமன் தான். மொதல் பொருளுக்கு எம் ஒன் ஏ ஒன்னு எடுத்துக்கிறோம், ரெண்டாவது பொருளுக்கு எம் டூ ஏ டூன்னு எடுத்துக்கிறோம். இதில் எம் ஒன்னோட வேல்யூ த்ரீ தெரியும், ஏ ஒன்னுக்கு தெரியாது. அப்போது F is equal to three A ஒன்னு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இதுவே செகண்ட் பொருளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா M two A two, M டூக்கு நாலுன்னு தெரியும், ஏ டூக்கு பன்னெண்டுன்னு தெரியும். ஸோ நாலு இன்ட்டு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. அப்போது எஃபோட வேல்யூ நாற்பத்தெட்டு நியூட்டன். கொஷின்லேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டுக்குமே செயல்படுற விசை வந்து சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த பொருளுக்கும் இதே நாற்பத்தெட்டு நியூட்டன் தான், ரெண்டாவதாக இருக்கிற பொருளுக்கும் அதே நாற்பத்தி எட்டு நியூட்டன் தான். அப்போது நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த எஃப்க்கு வந்து இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்க த்ரீ ஏ ஒன்னை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போது three A one is equal to forty eight newton. அப்போது A one is equal to A one is equal to forty eight divide by இந்த த்ரீ வந்து டிவைடட் பைல வருமா? அப்போது ஒரு மூணு மூணு, இங்கே ஒரு மூணு மூணு மிச்சம் ஒன்று, அப்போ பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போது A one is equal to பதினாறு. அப்போது ஃபஸ்ட்டு பொருளை வந்து அதே விசையை கொண்டு முடுக்கு வைக்கும்போது அங்கே முடுக்கம் என்னவா இருக்கும், முடுக்கத்தோட மதிப்பு என்னன்னா பதினாறு metre second power minus two. தேவைப்படும் முடுக்கம் வந்து பதினாறு metre second power minus two அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். செகண்ட் கொஷின், ஒரு கிலோகிராம் நிறையுடைய பந்து ஒன்று பத்து மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் திசை வேகத்தில் தரையின் மீது விழுகிறது. மோதலுக்கு பின் ஆற்றல் மாற்றமின்றி அதே வேகத்தில் மீண்டும் உயரச் செல்கிறது எனில் அப்பந்தில் ஏற்படும் உந்த மாற்றத்தினை கணக்கிடுக. இப்போ கொஷின் என்ன அப்படின்னா, ஒரு கிலோ இருக்கிற ஒரு பால் வந்து பத்து மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் திசை வேகத்தில் பூமியை நோக்கி வந்து விழுது, தரையில் விழுது. பட்டதுக்கப்புறம் சேம் அதே ஆற்றலோட அது வந்து பவுன்ஸ் பேக் ஆகுது. அப்போது அங்கே நடந்த உந்த மாற்றம் என்ன அப்படின்றது கொஷின். ஃபஸ்ட்டு தீர்வுல தரவுகளை எழுதலாம். நிறை எவ்வளோ? எம் is equal to ஒரு கிலோகிராம். திசைவேகம் வியோட மதிப்பு எவ்வளோ? பத்து மீட்டர் செகண்ட் இன்வெர்ஸ். இப்போ மோதலுக்கு பின் அதே வேகத்தில் பந்து உயரச் செல்வதால் உந்தம் எம்வியிலிருந்து மைனஸ் எம்விக்கு மாற்றமடைகிறது. இப்போ என்ன நடக்குதுன்னா, மோதினதுக்கு அப்புறம் பந்து வந்து அதே வேகத்துல போகுது, ஆனா அதோட திசை மட்டும்தான் மேலிருந்து கீழே வந்தது, இப்போ கீழே இருந்து மேலே போகுது. அதனால உந்தத்தை நாம என்னன்னு எடுத்துக்கிறோம்னா எம்வில இருந்து மைனஸ் எம்விக்கு மாறுது. அப்போ உந்த மாற்றம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? உந்த மாற்றத்துக்கான ஃபார்முலா என்ன? உந்த மாற்றம் is equal to இறுதி உந்தம் மைனஸ் தொடக்க உந்தம். இறுதி உந்தத்திலிருந்து தொடக்க உந்தத்தை கழிச்சோம்னா அதுதான் உந்த மாற்றம். அப்போ மைனஸ் எம்வி மைனஸ் எம்வி, இதாவது இறுதி உந்தத்தை நாம மைனஸ்னு எடு மைனஸ் எம்வின்னு எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி ஒரு மைனஸ் சமன் கொஷின்லேயே இருக்குது, அதாவது சமன்பாட்டிலேயே இருக்குது. அப்போது தொடக்க உந்தம் வந்து எம்வி, அப்போது மைனஸ் எம்வி மைனஸ் எம்வி, அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? மைனஸ் டூ எம்வின்னு கிடைக்கும்.
அப்போது மைனஸ் டூ, எம்முக்கு வேல்யூ நமக்கு தெரியும் ஒன்று, இன்ட்டு வியோட வேல்யூ பத்து. அப்போது ரெண்டு இன்ட்டு பத்து இருபது, மைனஸ் இருபது. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் இருபது. அப்போது இங்கே உந்த மாற்றம் எவ்வளோ அப்படின்னா மைனஸ் இருபது kilogram metre second power minus one அப்படின்றது இந்த பந்தில் நடந்திருக்கிற உந்த மாற்றம். தேர்டு சம், இயந்திர பணியாளர் ஒருவர் நாற்பது சென்டிமீட்டர் கைப்பிடி நீளமுடைய திருகு குறடு கொண்டு நூற்றி நாற்பது நியூட்டன் விசை மூலம் திருகு மறை ஒன்றை கழற்றுகிறார். இப்போ என்னன்னா ஒரு மெக்கானிக் ஒருத்தர் நாற்பது சென்டிமீட்டர் கைப்பிடி இருக்கிற ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும் இல்லைங்களா, ஒரு ஸ்பேனர் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்பேனரை வச்சு நூற்றி நாற்பது நியூட்டன் விசை கொடுத்து ஒரு ஸ்க்ரூவை வந்து கலட்டுறாரு. அப்படி கலட் அதுக்கப்புறம் நாற்பது நியூட்டன் விசை கொண்டு அதே திருகுமறையினை கலற்ற எவ்வளவு நீள கைப்பிடி கொண்ட திருகு குறடு தேவை? இப்போ என்னன்னா அவர் நாற்பது சென்டிமீட்டர் இருக்கிற ஸ்பேனரை வச்சு நூற்றி நாற்பது நியூட்டன் விசையை கொடுக்குறாரு. இப்போ இந்த நியூ நூற்றி நாற்பதுக்கு பதிலாக நாற்பது நியூட்டன் விசை மட்டும்தான் கொடுக்குறாரு அப்படின்னா அப்போது அந்த திருகுக்குறடு, அதாவது அந்த ஸ்பேனரோட கைப்பிடி எவ்வளோ நீளம் இருக்கும் இருக்கணும், எவ்வளோ நீளம் இருந்தால் அவரால் கழட்ட முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா தரவுகளை எடுத்து எழுத போகிறோம். தீர்வு தரவுகள், தரவுகளில் இங்கே வந்து ரெண்டு ஃபோர்ஸ் இருக்குது, ரெண்டு டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போது எஃப் ஒன் நூற்றி நாற்பது நியூட்டன், டி ஒன் நாற்பது சென்டிமீட்டர். நம்ம எப்பவுமே சென்டிமீட்டரில் இருக்கிறத மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணணும். அப்போ கன்வெர்ட் பண்ணும்போது என்ன ஆகும், சென்டினா டென் பவர் மைனஸ் டூ, அப்போது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் மீட்டர் அப்படின்னு கன்வெர்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு இன்னொரு விசை கொடுத்துருக்காங்க, அது F two. F two is equal to forty newton. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன, டி டூ தான் நாம் கண்டுபிடிக்க வேண்டியது. ஓகே, இப்போது நம்ம ஃபார்முலா என்னன்னு பார்க்கலாம். சூத்திரம், திருப்புத்திறனின் மதிப்பு எஃப் இன்ட்டு டி, இதுதான் ஃபார்முலா. திருப்புத்திறனோட மதிப்பு வந்து எஃப் இன்ட்டு டி. இதில் ஃபஸ்ட்டு விசை இருக்கு இல்லையா, அது எவ்வளோ, ஃபஸ்ட்டு திருப்புத்திறன் மதிப்பு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ F one into D one, அப்போ எஃப் ஒன்னுக்கு வேல்யூ நூற்றி நாற்பது, டி ஒன்னோட வேல்யூ ஜீரோ பாயிண்ட் ஃபோர். அப்போ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் நமக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் கிடைக்கும். So fifty six newton metre. இப்போ திருப்புத்திறன் மதிப்பு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் நியூட்டன் மீட்டர். நமக்கு கொஷினில் சொன்ன கொஷினில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டுமே திருகு வந்து ஒன்று தான். அப்போது அந்த திருப்புத்திறன்றது ஒன்று தான், விசை தான் வேற. அப்போது ஃபார்ட்டி நியூட்டன் விசை கொண்டு அதே திருகு மறையினை கலற்ற ஐம்பத்தாறு நியூட்டன் மீட்டர் திருப்புத்திறன் தேவைப்படுகிறது. இப்போ ஐம்பத்தாறு நியூட்டன் மீட்டர் திரு திருப்புத்திறன் தேவைப்படுது எப்போனா நாற்பது நியூட்டன் விசை இருக்கும்போது. இப்போ நமக்கு திருப்புத்திறனும் தெரியும், விசையும் தெரியும். நாம கண்டுபிடிக்க வேண்டியது டிஸ்டன்ஸ், எவ்வளோ நீளம் இருக்கிற கைப்பிடி தான் வேணும் அப்படின்னு தான் நாம கண்டுபிடிக்க போறோம். எகெயின் ஃபார்முலா என்ன, திருப்புத்திறன் is equal to F two into D two. இப்போது எஃப் டூக்கு வேல்யூ என்ன தெரியும் நமக்கு? ஃபார்ட்டின்னு தெரியும். ஏன்னா கொஷின்லையே ஃபார்ட்டி நியூட்டன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபார்ட்டி திருப்புத்திறனோட மதிப்பு நாம என்ன கண்டுபிடிச்சோம்? ஃபிஃப்டி சிக்ஸ் கண்டுபிடிச்சோம். So fifty six fifty six is equal to forty into D two தான் நமக்கு வேணும், அப்படியே வச்சுக்கிறோம். அப்போது D two is equal to என்ன கிடைக்கும்? ஃபிஃப்டி சிக்ஸ் இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்கிற ஃபார்ட்டி இங்கே வரும்போது மூ நெக்ஸ்ட் சைடு நெக்ஸ்ட் சைடு வரும்போது டிவைடட் பைல வரும். இப்போது இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். Fifty six divided by forty. இதை எப்படி பண்ணலாம்? ஃபஸ்ட்டு டூ டேபிள் யூஸ் பண்ணலாமா? அப்போது ரெண்டு ரெண்டு நாலு இருபதுன்னு வரும். இங்கே ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே பதினாறு. அப்போது எட்டு ரெண்டு பதினாறு, இருபது இருபத்தி எட்டுன்னு இருக்குது. அப்போ எகைன் டூ டேபிள் யூஸ் பண்ணும்போது கீழே பத்து வரும், மேலே ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு பதினாலு கிடச்சிருக்கு. எகைன் டூ டேபிள் யூஸ் பண்ணும்போது ஐ ரெண்டு பத்து, இங்கே ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ இப்போ ஏழு பை அஞ்சுன்னு கிடச்சிருக்கா? இப்போது நம்ம ஃபிஃப்த்து டேபிள் யூஸ் பண்ணலாம். ஃபிஃப்த்து டேபிள் யூஸ் பண்ணால் இங்கே என்ன நடக்கும்? ஓரஞ்சு அஞ்சு, மேலேயும் ஓரஞ்சு அஞ்சு, ரிமைனிங் வந்து ரெண்டு இருக்குது. ஸோ டாட் வச்சுட்டு நான் ஜீரோ ஆட் பண்ணால் இங்கே இருபது கிடைக்குமா? அப்போது நாலஞ்சு இருபது. அப்போது ஒன்று புள்ளி நாலுன்றது நமக்கு ஆன்சராக கிடைக்குமா? ஸோ டி டூவோட மதிப்பு என்ன? ஒன்று புள்ளி நாலு மீட்டர். அப்போது நாற்பது நியூட்டன் விசை கொண்ட அதே திருகுமறையினை கலற்ற ஒன்று புள்ளி நாலு மீட்டர் நீளம் கொண்ட திருகு குறடு தேவை. இப்போ என்னன்னா நாற்பது நியூட்டன் விசை மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா அதே திருக கழட்டுறதுக்கு நமக்கு என்ன தேவைப்படுது? ஒன்று புள்ளி நாலு மீட்டர். அதாவது நம்ம வந்து அதிகமான விசை நூற்றி நாற்பது நியூட்டன் விசை கொடுக்கும்போது சின்னதாக இருந்துச்சு, கைப்பிடி வெறும் நாற்பது சென்டிமீட்டர் தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து விசை கம்மி, நாற்பது நியூட்டன் விசை மட்டும் இருக்கும்போது நமக்கு எவ்வளோ நீளம் இருக்குது? நீளம் அதிகமாக தேவைப்படுது. ஒன்று புள்ளி நாலு மீட்டர் நீளம் இருக்கிற திருகு குறடை வச்சு நாம் இதை கல இந்த மறையை கலட்டுறோம். ஃபோர்த்து கொஷின், இரு கோள்களின் நிறை விகிதம் முறையே ரெண்டு ஈஸ்டு அஞ்சு, அவைகளின் ஆர விகிதம் முறையே நாலு ஈஸ்டு ஏழு எனில் அவற்றின் ஈர்ப்பு முடுக்கம் விகிதத்தினை கணக்கிடுக. இப்போ என்னன்னா ரெண்டு பிளானட்ஸ் இருக்கு, அதோட நிறை விகிதத்தை ரெண்டு ஈஸ்டு அஞ்சு, ஒரு பிளானட் ரெண்டு ஒரு பிளானட் அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஆர விகிதம் வந்து ஆரம் ரேடியஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நாலு ஈஸ்டு ஏழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு கோள்களோட ஈர்ப்பு முடுக்கத்தோட விகிதத்தை கேட்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? தரவுகளை எழுதலாம். தீர்வு தரவுகளில் ஃபர்ஸ்ட் இரு கோள்களின் நிறை விகிதம், அதை என்னன்னு சொல்லலாம்னா M one is to M two is equal to two is to five. அடுத்தது ஆர விகிதம் என்ன? R one is to R two is equal to four is to seven. நாம கண்டுபிடிக்க வேண்டியது எது? ஈர்ப்பு முடுக்க விகிதம், அதாவது small G one is to small G two. இதுதான் நாம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகே, இப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும். ஈர்ப்பு முடுக்கத்துக்கான ஃபார்முலா என்ன? G is equal to capital G M divided by R square. இப்போ இதுல ரெண்டு கோள்கள் இருக்கிறதுனால ஜி ஒன் முதல் கோளை வந்து நாம ஜி ஒன்னு எடுத்துக்கிறோம். G one is equal to G M one divided by R one square. அதுவே ரெண்டாவது கோளுக்கு G two is equal to G M two divided by R two square. இப்போ நாம் ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது என்னன்னா ஜி ஒன்னுக்கும் ஜி டூக்கும் இடையிலான விகிதம். அப்போது G one divided by G two is equal to G ஒன்னோட சமன்பாடு இங்கே எடுத்து எழுதுகிறோம், ஜி டூவோட சமன்பாடை டிவைடட் பையில் எடுத்து எழுதுகிறோம். இப்போது ரெண்டுமே டிவைடட் பையில் இருக்கிறதுனால கீழே இருக்கிறத நம்ம மல்டிப்ளிகேஷனுக்கு கொண்டு போகிறோம். அப்படி மல்டிப்ளிகேஷனுக்கு கொண்டு போகும்போது G M one divided by R one square அப்படியே வரும். இங்கே டிவைடட் பையில் இருக்கிற வேல்யூ என்ன ஆகும்? மல்டிபிளில் போகும்போது ஆர் டூ ஸ்கொயர் மேலே போயிடும், ஜிஎம் டூ கீழே வந்துடும். அப்போது R two square divide by G M two. இதில் இந்த ஜியும் இந்த ஜியும் கேன்சல் ஆகி M one divided by M two into R two square divided by R one ஸ்கொயர்னு வரும். இப்போ நமக்கு இதுக்கெல்லாம் வேல்யூ தெரியுமா? எம் ஒன் வந்து டூ, எம் டூ வந்து ஃபைவ், அடுத்தது R one four, R two seven. இப்போ இந்த வேல்யூஸை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எம் ஒன்னுக்கு டூன்னு எம் டூக்கு ஃபைவ்னு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இன்டூ ஆர் டூக்கு seven, seven square divided by R ஒன்னுக்கு ஃபோர், ஃபோர் ஸ்கொயர். இப்போது செவன் ஸ்கொயர் ஏழு ஏழு எவ்வளோ? நாற்பத்தி ஒம்பது. அடுத்தது நான்கு பதினாறு. அப்போது ரெண்டு பை அஞ்சு இன்ட்டு நாற்பத்தி ஒம்பது பை பதினாறு. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே எட்டு ரெண்டு பதினாறு. இப்போ மேலே நாற்பத்தி ஒம்பது மட்டும் இருக்குது, டிவைடட் பையில் அஞ்சு இன்ட்டு எட்டு, ஐ எட்டு நாற்பது. அப்போது நமக்கு விகிதம் என்ன கிடச்சிருக்கு? நாற்பத்தி ஒன்பது ஈஸ்டு நாற்பது. அதாவது ரெண்டு கோள்களின் ஈர்ப்பு முடுக்கத்தின் விகிதம் என்னவா இருக்கும்னா நாற்பத்தி ஒன்பது ஈஸ்டு நாற்பது. இப்போது ஆக்சுவலாக நமக்கு கொஷினில் வந்து இருப்பு ஈர்ப்பு முடுக்கத்தின் விகிதம் தான் கேட்டிருக்காங்க. அதனால் நாம் என்ன பண்ணணும், இதை இதை வந்து இதுக்கு மேலே சிம்பிளிஃபை பண்ண முடியாது அப்படின்னும் போது அதை நாம் ஈஸ்ட் போட்டு விகிதத்தில் எழுதிடுறோம். இது இதுக்கு மேலே சிம்பிளிஃபை பண்ண ஒரே டேபிளால் நம்மளால் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஸோ இந்த நாற்பத்தி ஒன்பது ஈஸ்டு நாற்பது அப்படின்றது தான் இரு கோள்களுக்கான ஈர்ப்பு முடுக்கத்தின் விகிதம்.